அதுதான் உன்னை வந்து
போச்சு.
என்ன
உள்ளோ குளவாணி குளவான்ருச்சு.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கொய்யாக்காய் ஆட்டையை போட போகிறோம். அந்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சும்மா மாடியில் வந்து ஒரு ஈவினிங் டைம் போல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து பக்கத்தில் வந்து ஒரு கொய்யா மரம் இருக்கும். அது வந்து ரொம்பவே ஹைட்டாக இருக்கும். ஆனால் அதில் வந்து இப்போ தான் நல்லா பிஞ்சு வந்து முளைச்சிருக்கு. சரி, பிஞ்சாக தான் இருக்கும், ஆனால் நல்லா ஸ்மெல்லு வந்துச்சு. சரி என்னன்னு சொல்லிட்டு சும்மா யதார்த்தமாக பார்க்கும்போது ரெண்டு கொய்யாக்காய் கிடந்துச்சு. ஒன்றும் இல்லாமல் ரெண்டு நமக்கு வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி ரெண்டு கொய்யாக்காய் நமக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் அது ரெண்டுமே ஒன்றா தான் இருந்துச்சு. பக்கத்தில் பக்கத்தில் ஒன்று நல்லா பழுத்து இருந்துச்சு, ஒன்று கொஞ்சம் காயாக இருந்துச்சு. சரி, ரெண்டுமே சாப்பிட நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது பறிக்க தான் ரொம்ப நேரமாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, கையாலேயே பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக இழுத்து இழுத்து பார்த்துட்டு ட்ரை பண்ணோம். ஆனால் நம்ம தான் கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சு. அதை பறிக்கவே முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நாங்களும் இங்கே மாடியிலேருந்து ரொம்ப நேரமாக பறிக்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். சரி, அதுக்கப்புறம் கத்தி எடுத்துகிட்டு வந்தாச்சும் அதை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தோம். அதுவும் வந்து எட்டவே இல்லை. இந்த இவ்வளோ பெரிய மரத்தில் இந்த ரெண்டு கொய்யாக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. பெருசாக மற்ற எல்லாமே சின்ன சின்னதாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இதை பறிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கேற்ற பலன் இதில் வந்து டேஸ்ட்டாக இருக்குமா என்னன்னு வந்து தெரில. நான் கடைசியில் வந்து சொல்கிறேன்.
ஏய், இப்போ எதுவுமே இல்லை. இல்லை.
இழுத்து பிடிக்கவா?
ம். பக்கத்துல வா.
இழுல கொஞ்சம் இழுத்துட்டு அடியில இது இழுல.
அதுதான் உன்னை வந்து
ம். போச்சு.
என்ன
உள்ளோ குளவாணி குளவான்ருச்சு.
களவாணி மூதேவி, களவாங்க சொன்னது நீ தானே மூதேவி.
சரி, இன்னொன்னு.
சொல்ல மாட்டேன், பின்னாடி களவாணி மூதேவி ரெண்டு இருந்துச்சே.
ஒன்று.
அதே ஏதாச்சும்.
சரி, அதே இது.
இப்போ நீ களவாங்க, நான் ஒன்று நான் களவான்ட்டேன்ல.
ஏ அடி.
இப்படி அரிசி.
கடைசியாக கம்பை வச்சு தட்டி கொய்யாக்காய் வந்து பறிச்சாச்சு. யார் வீட்டில் மரம் இருக்கோ அவங்க வீட்டுக்குள்ளேயே விழுந்துருச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நீ ஏறி எடு, நீ இறங்கி எடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருந்தோம். கடைசியில் நாங்கள் ரொம்ப நேரம் கழித்து என் ஃப்ரெண்டு தான் வந்து அந்த கொய்யா பழத்தையே எடுத்துச்சு. ஆனால் ஒன்று வந்து காயாக இருந்துச்சு, ஒன்று வந்து பழமாக இருந்துச்சு. இதை வந்து இப்போ தண்ணியில் நம்ம நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சாப்பிடலாம். கழுவுனதுக்கு அப்புறமா அதில் வந்து உப்பு மிளகாய் பொடி வச்சு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் இன்றைக்கி அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் காயாக இருந்துச்சு. அதை கட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானும் ரொம்ப நேரமாக அதை கட் பண்ணிகிட்டு இருந்தேன். கத்தி கூட நல்லா ஷார்ப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் கட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம வந்து கடித்து சாப்பிடும்போது கூட அதை கடிச்சிடலாம் கொஞ்சம் ஈஸியாக. இப்போ எல்லோரும் இருக்கோம், கட் பண்ணி தானே சாப்பிட முடியும். அதனால் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக பீஸ் போட்டு அதுக்கப்புறம் நம்ம மாங்காய் மாதிரி தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளானோட நானும் கத்தி எடுத்துகிட்டு கட் பண்ணுறேன், கட் பண்ணுறேன், கட் பண்ணவே முடியலை. கடைசி வர அதோட அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றி கட் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வந்து கட் பண்ணிட்டேன். இதை கட் பண்ணி முடிக்கவே ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஏதோ கஷ்டப்பட்டு கட் பண்ணி வந்து முடிச்சாச்சு. இன்னொரு கொய்யாக்காய் வந்து கட் பண்ணவே வேணான்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற அளவுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் காயமாக தான் இருந்துச்சு. ஏதோ கஷ்டப்பட்டு பறித்ததுக்கு வந்து இதை சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால ஏதோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடச்சதா நாங்கள் நினச்சிக்கிட்டோம். உங்களுக்கு இது மாதிரி கொய்யாப்பழம் கிடச்சிச்சின்னா உப்பும் மிளகா பொடியும் வச்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கொய்யாப்பழம் சாப்பிட்ற ஃபீலிங்ஸே இல்லை, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.